வரநிறை பொதுவிடை வளர்திரு நடம்புரி பரம சித்தாந்த பதிபரஞ்சுடரே சமரச சத்திய சபையில் நடம்புரி சமரச சத்தியம் தற்சுயம் சுடரே சபையென துணமென தானமர்ந்தெனக்கே அபயமளித்ததோர் அருட்பெருஞ்சோதி. மருளெல்லாம் தவித்து வரமெல்லாம் கொடுத்தே அருளமுதருத்திய அருட்பெருஞ்சோதி. வாலினின் பேரருள் வாலினின் பெருஞ்சீராளி ஒன்றளித்த அருட்பெருஞ்சோதி. என்னையும் பொருளென எண்ணி என் உள்ளத்தே அன்னையும் அப்பனும் ஆகி வீற்றிருந்து உலகியல் சிறிதும் உழம்பிடியா வகை அழகில் அருள் அறிவது விளக்கி சிறுநெறி செல்லா திரளளி தளியா ஒரு நெறி உணர்ச்சி தந்தொளி புற புரிந்து சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மென்மேலும் அன்பையும் விளைவித்து அருட்பேரொளியால் இன்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் ஓருருவாக்கியன் உளம்பிடியெல்லாம் சீருற செய்துயிர் திறம்பெற அழியா அருள முதலித்தனை அருள் நிலையேற்றினால் அருளறிவளித்தனை அருட்பெருஞ்சோதி. உலகுயிர் திறனெல்லாம் ஒளி நெறி பெற்றிட இலங்குமை தொழிலையும் யான் செய்தந்தன் போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீராற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. மூவரும் தேவரும் ஒத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிட இயலெனக்களித்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீராற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீராற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. உலகினில் உயிர்களுக்கு ஒரு இடையூறெல்லாம் விளக்கணி அடைந்து விளக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமனாகுக ஓங்குக என் தன் போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீராற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. Please kindly like, share, subscribe our channel dear all. Arutperunjothi Arutperunjothi தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. பெருஞ்சோதி வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.